உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாட வாழ்க்கையில் சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி வந்து தருபவர் ஆவார். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று அழைக்கிறார்கள். அன்பர்கள் மனதிலே இதை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் வாழ்க்கையிலே கூடி வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/3/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி இரண்டாவது நாள். இன்று சுபமுகத்த நாள், சுபங்களை செய்வது நல்லது. காரமடை அரங்கநாதர் வசந்த உற்சவம், திருவாரூர் தியாகராஜர் விழா தொடக்கம், திருப்பரங்குன்றம் முருகன் தங்க மயில் வாகன பவனி, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேக், துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி துவிதியை மாலை 4:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் காலை 11:27 வரை, பிறகு சித்திரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி, சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆடம்பரம் சூதாட்ட தோஷம் குறைய பரிகாரங்கள். இறைவன் தான் படைத்த உயிருக்கு எல்லாம் உணவளிக்கிறார். முற்பிறவில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப இப்போதுள்ள வாழ்க்கையை நடத்த பல வழிகளை இறைவன் நமக்கு அருளி இருக்கின்றார். ரேஷன் கடையிலே உணவுப் பொருட்களை அளவிட்டு வருவதைப் போல இவர் இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தால் போதும் என்றும், இப்படிதான் நீ வாழப்போகிறாய் என்றும் ஜாதகத்திலே உள்ள கிரகங்களின் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். நாம் எப்படி வாழ்வோம், நம்மிடம் எப்படிப்பட்ட குறைபாடுகள் உள்ளன, அதனால் ஏற்படும் பாதிப்பு என்ன, நன்மை என்ன என்ற ஜாதகத்தில் குறிப்பிட்டு வைத்துள்ளார். இந்த உலகத்திலே பிறந்த ஒரு சிலர் மட்டும்தான் தன்னிடம் பொருளாதாரம் இல்லாவிட்டாலும் கடன் வாங்கியாவது ஆடம்பரமாய் வாழ்வார், முடிவிலே சிரமத்தை அடைவார். இதனை ஜாதகம் வாயிலாக அறிந்துவிடலாம். ஒருவரது ஜாதகத்தில் 12ஆம் இடம் விரயஸ்தான். அந்த ஸ்தானத்துக்கு உரியவர் எந்த ராசியில் அமர்கின்றாரோ அதற்கு ஏற்றவாறு நல்லதை கெட்டதை செய்வார். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு 8இல் இருந்தார், அவர் சூதாட்டம் குணம் கொண்டவர், ஆடம்பர வாழ்வும் வாழ நினைப்பவர். அதே போல் ராகு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சூதாட்டம் குணம் கொண்டவர், கடன் வாங்கியாவது ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வார். இப்படிப்பட்டவர்களை பெற்ற பெற்றோர்களும் அவர்களை கல்யாணம் செய்து கொண்டவர்களும் தீராத தொல்லை அடைவார். இப்படிப்பட்ட குணங்களை பெற்றவர்கள் எந்த பரிகாரத்தை கடைபிடித்தால் அவர்களுடைய குணம் மாறும், ஆடம்பர குணம் மாறிவிடும் என்பதை நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவது பரிகாரம், சூதாட்டம் மற்றும் ஆடம்பரத்துக்கு தூண்டும் கிரகங்கள் குரு பகவானும் ராகு பகவானும் என்பதை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 12இலே ராகு இருப்பவர்கள் 27 சனிக்கிழமைகளில் நவ கிரகத்தில் உள்ள ராகுவுக்கு காலையிலே 9, 10:30 மணிக்குள் ராகு காலம் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே நெய் விளக்கு ஏற்றி வந்தால் ஆடம்பரம் மற்றும் சூதாட்ட குணத்தை ராகு பகவான் தூண்ட மாட்டார். சம்பந்தப்பட்ட ஜாதகர் பரிகாரம் செய்யும் ஆலயம் செல்ல மறுத்தால் அவரை பெற்ற தாய் தந்தை அல்லது அவரை மணந்து கொண்ட மனைவி செய்யலாம். மனைவி ஆடம்பர குணம் கொண்டிருந்தால் கணவன் இந்த பரிகாரத்தை செய்து வீண் விரயத்தை தடுத்து கொள்ளலாம்.
இரண்டாவது பரிகாரம், குரு 8இல் இருந்தால் 27 வியாழக்கிழமைகள் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு ஏற்றி வந்தால் ஆடம்பர மோகமும் சூதாட்ட குணமும் மாறும். சம்பந்தப்பட்ட ஜாதகர் இந்த பரிகாரத்தை செய்ய மறுத்தார். பெற்றோர் அல்லது மனைவி செய்யலாம். மனைவிக்கு குரு 8இல் இருந்தால் கணவன் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். மூன்றாவது பரிகாரம், இந்த பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள், ஆலயம் சென்று செய்ய முடியாதவர்கள் வீட்டிலே லட்சுமி நரசிம்ம துதி சொல்லி வந்தால் அதனால் ஏற்படும் தெய்வீக அதிர்வலைகளால் ஆடம்பர மோகம் குறைந்து சூதாட்ட குணம் மாறும். இந்த உலகில் நல்ல முறையில் வாழலாம். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம். இது பூர்வ புண்ணியஸ்தானம் என்றும் குலதெய்வஸ்தானம் என்றும் அதிர்ஷ்டஸ்தானம் என்றும் புத்திரஸ்தானம் என்றும் கூறப்படுகிறது. குழந்தை பாக்கியம் யார் யாருக்கெல்லாம் உண்டு என்பதை இன்றைய தினம் சில கிரக இணைவுகளை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஐந்தாவது இடம் பலம் பெற்றிருக்க, ஒன்பதாம் அதிபரும் பலம் பெற்றிருக்க, ஐந்திலே அசுபர் நிற்கக்கூடாது, ஐந்திலே அசுபருடைய பார்வை கூடாது, குரு ஜாதகத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தாவது வீட்டை குரு பார்க்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் அதிபரை குரு பார்க்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். பத்தாவது இடத்திலே ஸ்தானத்திலே குரு பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்ணுடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது இடத்தை பார்க்க ஒன்பதாவது இடம் பலமாக இருக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்திலே பெண் கிரகங்கள் இருக்க பெண் குழந்தைகள் உண்டாகும். ஐந்திலே ஆண் கிரகங்கள் இருக்க ஆண் குழந்தைகள் உண்டாகும். பெண் கிரகங்களான சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகியோர் rishabam, kadagam, kanni, viruchagam, makaram, meenam அதிகமான பெண் குழந்தைகள் இவர்களுக்கு பிறக்கும். புத்திர பாக்கியம் அமையாததற்கு காரணம் ஐந்தாவது வீடு கெட்டு போனார். ஐந்தாம் அதிபர் மனை நீச்சம், மறைவு, தீய கிரகங்களுடைய பார்வை இருக்க சுபர் பார்வை இல்லாமல் இருந்தால் புத்திர பாக்கியம் தடை ஏற்படும். ஐந்திலே குரு, சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது இதில் ஏதாவது ஒன்றோ அல்லது இரண்டு கிரகங்களோ கூடி இருக்க புத்திர தோஷம் தடைப்படும். அப்படியே குழந்தை பிறந்தால் ஆண் வாரிசு பிறப்பது மிகவும் அபூர்வம். லக்னத்திற்கு பெண் 12இல் அல்லது இரண்டாவது இடத்திலே சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி போன்றவர் ஒன்றோ பலமாக இருக்கார். ஜாதகருக்கு ஆண் வாரிசு அமைவது கஷ்டம். நாளைய தினம் தோஷங்கள் எத்தனை வகைப்படும், அவை எந்தெந்த தோஷங்கள், அதற்கு பரிகாரம் என்ன என்பதை நாளைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சில விசேஷ குறிப்புகள் இருந்தால் எந்த விதமான நன்மைகள் கிடைக்கும் அல்லது எந்த விதமான தீமைகள் நடக்கும் என்பதையும் கூடுதலாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தலைப்பு, வீண் செலவு செய்வதில் முதலிடம் வகிக்கும் 5 ராசிக்காரர்கள் யார் யார் தெரியுமா? வீண் செலவு ராசிப்படிதான் செய்வார்களா? அது ராசிப்படிதான் நடக்குமா? குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் தான் செய்வார்களா என்பதை ஜோதிட விற்பனர்கள் ஆராய்ச்சி செய்து கொடுக்கப்பட்ட ஒரு பதிவு. சில ராசிக்காரர்கள் எதையும் யோசிக்காமல் செலவு செய்யக்கூடியவர்கள். நிதி நிலைமையை கட்டுப்படுத்துவதில் மிகவும் சிரமப்படுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார். அந்த வகையிலே வீண் செலவு செய்வதிலே முதலிடம் வகிக்கும் 5 ராசிக்காரர்களை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலிலே mesham. செலவு செய்வதற்கு முன்பு சிந்திக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள். ரிஸ்க் எடுக்க அஞ்சாதவர்கள். திடீர் செலவுகளை பற்றி புரிந்தும் கவலைப்படாதவர்கள். இருப்பினும் இவர்கள் கொஞ்சம் யோசித்து திட்டமிட்டு செலவு செய்தால் நிதி நிலையை மேம்படுத்தி நிலைமையை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது mithunam. புதிய விஷயங்களின் முயற்சி செய்வதால் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அதற்காக பணத்தை செலவு செய்ய தயங்காதவர். அது ஆடைகளுக்காக இருக்கலாம் அல்லது புதிய கேஜெட்டுகளுக்காக வாங்கி குவிப்பதிலே இருக்கலாம். பணத்தை வாரி இறைப்பதற்கு கட்டுப்படுத்தினால் கடன் தொல்லை இல்லாமல் வாழலாம். அடுத்தது simmam. ஆடம்பரத்தையும் அந்தஸ்தையும் பெருமை காட்டிக்கொள்ள பணத்தை வாரி இறைக்க தயங்காதவர். தன்னுடைய நிலைமையை மீறி செலவு செய்து தனது கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள நினைப்பார். இந்த மனநிலையில் இருந்து அவர்கள் வெளிவந்தால்தான் அவர்கள் பொருளாதார ரீதியாக சிறப்பாக முன்னேறுவார். அடுத்தது thulam. வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்கள் அதற்காக செலவு செய்ய தயங்காதவர். கலைப்பொருட்கள், அலங்கார பொருட்கள், அழகு சாதனங்கள் ஆகியவற்றை வாங்கி குவிப்பார். பட்ஜெட்டை பற்றி கவலைப்பட மாட்டார். அடுத்தது dhanusu. சேமிப்பை பற்றி கவலைப்படாமல் வாழ்பவர்கள் இன்றைய தினம் நன்றாக வாழ்ந்தாலே போதும் என்ற எண்ணத்தோடு பொழுதுபோக்கிற்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் அதிக செலவழிப்பார்கள். நிதியை கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்தால் கடன் தொல்லையிலிருந்து தவிப்பதோடு நிதி நிலைமையிலும் முன்னேறுவார். இப்படிப்பட்ட பதிவுகளை பெற்று இது பொது கருத்தாக இருந்தாலும் கூட இது யாருக்கு தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து அவர்களுக்கு பகிர்ந்து, உங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து, இந்த குணங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பகிர்ந்து உங்கள் புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளலாம். மேலும் இவர்களால் பாதிப்பு உண்டான குடும்பங்கள் பல இருக்கும். கடன் வாங்கி சிரமப்படுபவர்களாக இருப்பார்கள். ஆகையால் இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொடுத்து நன்மையை பெறலாம். கூடுதலாக இதிலே மாத பலன், தினப்பலன் மற்றும் பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்ற பலன்களையும் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் பெற்று, நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள், கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையான பேச்சால் சரி செய்யுங்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தால் சக ஊழியர்களுடைய பிரச்சனைகள் வரக்கூடும், கவனம் தேவைப்படுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையான பேச்சால் சரி செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டிலே மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலிலே கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்க. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். kanni ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகளும் ஏற்படும். கவனம் தேவை. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் வாடிக்கையாளர் பிரச்சனைகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சிலர் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்திலே சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சிலர் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். பொருளாதாரம் ஏற்றம் இறக்கமாக இருந்தாலும் இறுதியில் சமாளித்து விடுகிறோம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்களை அதிருப்தி அடைவார். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா, சுந்தரகண்டம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மீனராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைகள் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியிலிருந்து உங்களிடம் உத்தரவு பெற்று நாளைய தினம் இந்த பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.